அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
ரெண்டு உபதேசம் வாங்கியிருக்கேன். அடுத்த மாதம் மூணாவது உபதேசம் வாங்கலான்னு இருக்கேன் சாமி. காதில் சவுண்டு சாமி.
ஹாஸ்பிட்டல் போய் பார்க்கறது தானே?
முதல் உபதேசம் வாங்கி பத்து நாள்லேயே ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஐயோ, அது மாதிரி இருக்கக்கூடாதுப்பா. முதல்ல டாக்டரை போய் சந்திச்சு, காது டாக்டர்கிட்ட போ. இஎன்டி டாக்டர்னு சொல்லுவாங்க தெரியுமா, அவரை போய் சந்தி.
இல்லை சாமி, மூணாவது உபதேசம் வாங்கினா நின்றுமா?
வேறு என்ன சொல்கிறது உனக்கு? உனக்கு என்ன சொல்கிறது? என்ன வேலை செய்கிற?
நான் கம்பெனி வச்சுருக்கிறேன் சாமி, மெக்கானிக்கு.
எப்பா மெக்கானிக்கு.
மெக்கானிக்கு. ஆமாம்,
உனக்கு அது மேலே எண்ணங்கதா, கடவுள் மேலே எண்ணங்கதா?
கடவுள் மேலே தான் ஏறணும். இப்போ செய்கிறதில்ல, இப்போ வேலை செய்கிறதில்ல சாமி.
அதே அப்படி கடவுள் மேலேயே இருந்ததுன்னா முன் வீல் எடுத்து பின் வீலுக்கு மாட்டுவேன், பின் வீல் எடுத்து முன் வீலுக்கு மாட்டிடுவேன்.
நான்
கடவுள் மேலே
இல்லை, டூ வீலர் மெக்கானிக் கிடையாது. நான் lift mechanic.
Ah
Lift mechanic. Lift lift இந்த அப்பார்ட்மெண்ட்லாம் லிஃப்ட்டு போகுது பார்த்தீங்களா?
லிஃப்டா?
அந்த கம்பெனி
அப்போ போகிற வரணும்லாம் தள்ளி ஓட்டிட்டு போடுவியா? சவுண்டு கேட்டுன்னு இருந்ததுன்னா யார் அவனை பாதி லிஃப்ட் அந்தத்தில் இல்லை நின்று கிடப்பான்.
அந்த அந்த கம்பெனி சொந்தமாக வச்சுருக்கேன் நான்.
சவு பாடம் பண்ணால் சத்தம் வரும்பா, அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. அடுத்த சத்தம் என்ன, அடுத்த சத்தம் என்னான்னு போகணுமே தவிர இது ஒன்றையே யோசித்துன்னு கூடாது. எத்தனையாவது பாடம் வாங்கிக்கிற?
ரெண்டு படம் வாங்கியிருக்கிறேன்.
ரெண்டு பாடம் வாங்கிக்கிறியா? இன்னும் நிறைய பாடம் வாங்கு.
எட்டு மாதம் ஆயிடுச்சு ரெண்டு படம் வாங்கி. அடுத்த மாதம் மூணாவது படம்.
ஆ ஆறு மாதத்துக்கு மேலே தான் ஒரு பாடம் வாங்கணும்.
ஆ
ஆறு மாதத்துக்கு மேலே வாங்கும்போது இன்னும் சத்தம் வரும்.
ஆ
லிஃப்ட் எல்லாம் ஓட்டாத நேரத்துக்கு ஓட்டினேன்னா அவன் அந்தத்தில் விட்டுடுவே நீ. அதனால் ஏன்னா நீ கீழே நீ கீழே இருக்கிற வரைக்கும்னா கீழே மேலே இருக்கிறவனை கீழே இறக்குவ.
இப்பயே வேலைக்கு போகிறதில்ல சாமி. நான் வேலையை விட்டுட்டேன். எல்லாம் பசங்க
நீ மேலே போட்டீங்கன்னாக்கா அவனோடவே நின்றுடுவ. அதனால் இது எல்லாமாப்பா ஒரு விஷயமாப்பா. இது ஆன்மீகத்தில் கடவுளை தேடுறன்னும் போது உசு இந்த அசுந்து சாதாரண வெட்ட வெளியில் போய் நின்னா காற்று சும்மாவே அடிக்கும். ஒரு நல்ல ஜொனியாக இருக்கிற மரம் செடி அடர்த்தியாக இருக்கிற இடத்துல போனால் ஒரு வண்டு ஒன்று கத்திக்கினே இருக்கும்.
காது பயங்கரமாக நம்பிச்சு எடுக்குது சாமி. எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுல எதுவும் பண்ணதெல்லாம் நித்தியாச்சு ஒரு எட்டு மாசமா காது பயங்கரமாக நமிக்குது.
ம் நான் பாருப்பா அறுபது வருஷமாக பார்க்குறேன், இந்த மாதிரி வரமாட்டேந்தப்பா எனக்கு. அறுபது வருஷம், ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, அறுபது வருஷமாக தேடுறேன் இது மாதிரி ஜோன் ஓட்ட விட மாட்டேங்குது காது. ஆனால் காது கேட்க அடைஞ்சு போச்சு இப்போ எனக்கு. கேட்குமான்னு பார்க்குறேன், கேட்க மாட்டேங்குது.
ஏதோ சாமி, இப்போ நீங்கள் பிறந்த பிறந்த இந்த ம மண்ணில் நான் பிறந்திருக்கிறது ரொம்ப நான் வந்து ஒரு பெருமையாக நினைக்கிறேன். நான்
உண்மையாக கடவுளை தேடுறவனுக்கு இந்த மாதிரி எண்ணங்களே வரக்கூடாது. எது ஒன்றா வரட்டும், நான் அங்கேயே செத்து போகிறேன்.
இல்லை ஒரு அது ஒரு பெரிய ஒரு ஆச்சரியமாக தெரியும் சாமி எனக்கு.
எவ்வளவோ ஆச்சரியங்குது இன்னும். இது என்ன ஒரு ஆச்சரியம், இதுக்கு மேலே ஆச்சரியம்லாம் காத்து கிடக்குது.
உங்களை பார்க்க கடல் கடந்தெல்லாம் வராங்க, எத்தனையோ ஆயிரம் மைல்லாம் தாண்டி வராங்க.
ஆனால் அதுக்குள்ளே போகணும். அதெல்லாம் அதான்பா அதுக்குள்ளே போகணும். நீ இன்னும் நீ ஆயிரம் சாமி கும்பிட்டீன்னா கூட இதெல்லாம் அனுபவிக்க முடியாது.
இதோ நான் பக்கத்து தெருலேருந்து வரேன் நான்.
உன் உடலுக்குள்ள உன் உடலுக்குள்ளவே கடவுளை அறியணும்.
ஆ
அப்போது இதெல்லாம் அனுபவிக்கணும். அனுபவிச்சாதான் அதை அறிய முடியும்.
அருமை அருமை சாமி, சூப்பர் சாமி.
அதனால் இதுக்கு பயமோ சந்தேகமோ வந்துடக்கூடாது. வந்ததுன்னா நம்ம அதில் முன்னேற முடியாது.
ம் ம்.
நீ அதை இது இல்லை நான் தேடுறது இது இல்லைன்னு போய்க்கினே இருக்கணும். அப்போ தான் நீ போக வேண்டிய இடத்துக்கு போய் சேருவ. நீ இதையே கேட்டு நின்னா இங்கேயே நின்றுடுவ. அதனால் அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு நான் பாடம் பண்ணுறேன். கடவுள் எந்த வழியில் விட்றானோ விடட்டும்.
அவ்வளோதான்.
என் கடமை உன்னை வழிபடுறது. நீ என்ன முடிவு எடுக்கிற, சாவோ வாழ்வோ அது உன்னோட இருக்கட்டும்னு போ. அதான் கடவுள் வழிபாடு. பயம் கயம் கற்பனை எண்ணம் இதெல்லாம் வந்தால் அங்கங்கேயே நின்றுடுவேன். அதை விட்டு தாண்ட முடியாது.
ஆனால் படுத்தா பட்டுன்னு தூக்கம் வந்துடுது சாமி.
ரொம்ப
படுத்தா பட்டுன்னு தூக்கம் வந்துடுது. அஞ்சு அஞ்சு நிமிஷத்தில் தூக்கம், உடனே தூக்கம் வந்துடுது.
ஆ நிறைய சாப்பிடுவியா?
ஆ தண்ணியா?
நிறைய சாப்பிடுவியா? சாப்பாடுப்பா, தண்ணியா நான் போகிறேன்.
அதெல்லாம் சாப்பிட நிறைய ச
எனக்கும் தண்ணிக்கு என்ன சம்மந்தங்குது?
இல்லை இல்லை சாமி, லேசாக தான் சாப்பிடுவோம்.
இல்லை, சாப்பாடு நிறைய சாப்பிட்டா தூக்கம் நல்லா வரும்.
நம் நம்ம தான் ராத்திரியில் ரெண்டே ரெண்டு ரெண்டே ரெண்டு சப்பாத்தி சாப்பிடுவோம், அதுக்கு மேலே கிடையவே கிடையாது.
சுகர் இருக்குதா?
அவ்வளோதான். ஆ இல்லை இல்லை அதெல்லாம் எதுவும் கிடையாது.
சுகர் இருக்குதா? பின்னையா சப்பாத்தி சாப்பிட்ற?
அதுதான் எனக்கு அது சாப்பிட்டா தான் எனக்கு தூக்கம் வரும் டெய்லி.
நான் பாரு ராத்திரிக்கெல்லாம் பரண்டு பரண்டு படம் தூக்கம் வர மாட்டேங்குது. ஏன் தெரியுமா? ரெண்டே ரெண்டு இட்லி கொடுக்குறாங்க, அது பத்தலை.
ஆ
ராத்திரிக்கெல்லாம் பசி எடுக்கிறது, தூக்கம் வர மாட்டேங்குது. நல்லா புல்லாக போட்டாங்கன்னா நான் கூட தூங்குவேன்.
நல்ல ரா
எங்கள் வீட்டில் சொன்ன போதும் போதும் வயசாயிடுச்சு ரெண்டு சாப்பிட்டு போதும்ன்றாங்க. என்ன பண்ணுறது? என் தலையில் அப்படி பிடிச்சி கட்டிக்கினேன் நான்.
அதுதான் ஆத்மனா சாமி,
தூங்குப்பா. மனுஷன் எவ்வளோ தூங்குறானோ அவ்வளோ மன அமைதி இருக்கும்.
நல்ல தூக்கம் வருது. ம் ம்.
தூக்கம் கெட்டுதுன்னா மென்டல் ஆகிடுவான். இறைவன் இருக்கிறான்னு பேரறிவாளன். அவன் பாரு மனுஷனை பகலெல்லாம் ஒழைடா, ராத்திரிக்கெல்லாம் தூங்குடான்னா. அந்த தூக்கம்னு ஒரு மனுஷனுக்கு ஒன்று இல்லைன்னா பைத்தியக்காரனாகவே மாறிடுவான். தூக்கம்தான் மனுஷனை லெவலாக வச்சுருக்கிறது. அதனால் தூங்குறது ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் தூங்குறேன் தூங்குறேன் துண்ணு போட்டு தூங்கினேன்னா உடம்பும் கெட்டு போடும், மனசும் கெட்டு போடும். ஓரளவுக்கு தூங்கணும். எப்பவுமே தூங்கினேன்னா குடும்பம் என்ன ஆகுதுன்னே தெரியாது போடும். அதனால் ஓரளவுக்கு தூங்கணும், ஓரளவுக்கு தொழில் செய்யணும், ஓரளவுக்கு தெய்வத்தை வழிபடணும். ஒரு மனுஷன் இந்த மூணுலேயும் சுற்றி வரணும். ஒரே வேலையில் இருந்தானா உதவாதவனா போயிடுவான்.
அதனால் தூக்கம் மனுஷனுக்கு அவசியம். தூக்கம் இல்லைன்னா அவன் மென்டலாக மாறிடுவான், பிரெயின் கெட்டு போகும்.
ஆனால் மனநிலை மனநிலை பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஏது எப்படின்னா போட்டோன்ற மாதிரி ஒரு அந்த நிலை வந்து வந்துடுது.
அதனால் நல்லா தூங்கு, நல்லா சாப்பிடு, நல்லா கடவுளை வழிபடு.
நல்லது சாமி. ஆத்மா.
ஏன்னா திருவல்லிக்கேணிலேருந்து வரேன்.
திருவடியா?
திருவல்லிக்கேணி சென்னையிலேருந்து வரேன்.
திருவல்லிக்கேணி. ஆ சொல்லுங்கள் சாமி, உங்கள் பேர்?
சண்முகம் ஐயா.
ஆ சொல்லுங்கள் சார்.
ரெண்டு உபதேசம் வாங்கிட்டேன். டிசம்பர் மாதம் வந்து நவம்பர் மாதம் ஒரு ரெண்டாவது உபதேசம் வாங்கிட்டு போனேன். டிசம்பர் மாதம் இங்கே வந்துட்டு போகும்போது இங்கேருந்து ஆட்டோவில் தரிசனம் பண்ணிட்டு போது ஒரு சின்ன விபத்து ஏற்படுது. இங்கே நம்ம ஆட்டோவில் போகும்போது தான் இங்கே அடிபட்டது. அடிபடும் போது எனக்கு பயந்துட்டேன், காலே போயிடுச்சு. ஃப்ரண்டில் உட்கார வச்சிட்டார் டிரைவர். நம்ம திருவள்ளூர் பாலத்துக்கிட்ட போகும்போது ஒன்மையில் வந்துட்டார், தற்காட்சிட்டார், இஷ்டார், அடிபட்டார். எனக்கு பயந்துட்டார், காலே போயிடுச்சுன்னு நினச்சி. அப்போ ஐயாவை தான் நினச்சிட்டு மனசில் போனேன். என் ஆட்டோலேயே ஒரு நாலு பேர் வந்தாங்க ஐயா. ஐயா வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, மனிதனை மனிதனாக மதிங்க, மனித நேயம் தான் முக்கியம். நம்ம கூட வந்து யாருமே என்னை வந்து பார்க்கல, அடிபட்டிருக்குது நம்ம கூட தான் வந்தான்னு சொல்லி யாரும் போல ஆட்டோக்காரரும் என்னை கண்டுக்கல, அப்படியே விட்டுட்டாரு. அந்த பாலத்தை வந்து எதுவுமே விட்டுட்டு ஆட்டோக்காரர் அப்படியே போயிட்டாரு. கூட வந்தவங்களும் அப்படியே போயிட்டாங்க. எனக்கு ஐயா அப்போ காலண்டர் கொடுத்து அனுப்பிச்சாங்க. அந்த காலண்டர் நெஞ்சில் வச்சுன்னு அப்படியே தாங்கி தாங்கி ரயில்வே ஸ்டேஷனில் போய் படுத்துட்டேன். ட்ரெயின் ட்ராக்கில் சென்ட்ரல் வந்தோடனே ஒருத்தர் எழுப்பி விட்டார். எழுப்பி விட்ட உடனே நான் வீட்டுக்கு ஒரு வண்டியை பிடிச்சி போயிட்டு வீட்டில் படுத்துட்டேன். வீட்டில் யாருமே இல்லை. நான் மறுநாள் நினச்சேன், நம்மளால் பாடமே பண்ண முடியாது, காலு போயிடுச்சுன்னு. ஐயா என்னன்னு தெரியலங்க ஐயா. மறுநாள் காலையில் ஏழு மணிக்கு வந்து முக்கால் மணி நேரம் பாடம் பண்ணேன் ஐயா. அது எப்படி ஐயா எனக்கு கொடுத்தாருன்றது எனக்கு இன்னும் கூட கையெல்லாம் வந்து நான் எங்கள் வீட்லேயே சொல்லிட்டாங்க, நாளைக்கு நீ ஃப்ராக்சர் பண்ணியே ஆகணும், இந்த ரெண்டு இடத்துல அடிப்பட்ட இடம் வந்து போயிடுச்சு அப்படின்னு. ஆனால் மறுநாள் எப்படி பாடம் பண்ணனே தெரியல ஐயா. அது எப்படி எனக்கு உடம்பெல்லாம் அப்படி
தலைக்கு வந்து தலைப்பாகையோட போச்சு சாமி. தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போன மாதிரி உங்களுக்கு வந்தது சோதனை தான். ஆனால் அந்த வேதனையை அவர் சரிப்படுத்தி உங்களை வழி காட்டுறாருல, அவ்வளோதான்.
வைகா அதுதான் அது எனக்கு இன்னும் கூட எனக்கு மனசு அப்படியே அது வச்சு. அதுக்கப்புறம் டிசம்பர் மாதம் கண் ஆப்ரேஷன் பண்ணிட்டு ஐயாவை கேட்டேன், மூன்று மாதம் நீங்கள் பாடம் பண்ணாதீங்க அப்படின்றீங்க.
ஆமாம்,
பாடம் பண்ணலை. ஆனால் ஐயாவை மட்டும் நினச்சிட்டு ஒரு அரை மணி நேரம் உட்காருவேன். பொங்கல் அன்னைக்கு ஐயாக்கு சாப்பாடெல்லாம் வச்சு படையல் போட்டுட்டு ஐயா ஃபோட்டோ வந்து மூணு அடியில் சேர்ந்து பூஜை ரூமில் தான் வச்சிருக்கு. அது ஐயா படையல் போட்டு எனக்கு ஐயா அன்னைக்கு வந்து எப்படி நான் நைட்டில் வந்து ஒம்பது மணிக்கு ஐயாவோட பேச்சை கேட்டு தான் படுப்பேன். அன்னைக்கு வந்து ஐயா சொல்கிறாரு எனக்கு, நீ வந்து பாடம் பண்ணக்கூடாது. அந்த யூடியூப்பில் வந்து யாரோ ஒரு சீடர் கேட்குறாரு, அது எனக்கே சொன்ன மாதிரி ஒரு பாடமாக இருக்குது. அது எப்படின்னு எனக்கு ஒன்றும்
இதெல்லாம் நிறைய மிராக்கள் சாமி. நாங்களாம் வந்து அப்போது ஐயா ஸ்பீச் பண்ணும்போது லைனாக கேள்விகள்லாம் எழுதி வந்துடும் பேப்பரில். கேள்வி என்ன, அவர் போன உடனே வந்து நான் போய் பேசணும் அப்படின்னு கேள்வி கேட்கணும், உட்காந்து ரெடியாக இருப்போம். ஆனால் அங்கே ஒருத்தர் தான் பதில் சொல்லணும் பாரு. இங்கே ஒன்று ஒன்றா நம்ம டிக் பண்ணினே இருக்க வேண்டியது தான். நம்ம எழுதி வச்ச கேள்விகள்லாம் அங்கே பதில் வந்து இருக்கும். அப்புறம் போய் எங்கே கேள்வி கேட்குறது? அந்த மாதிரி மிராக்கள் சாமி.
ரொம்ப ஐயா எனக்கு கண்ணு அழுகுது
அப்போ நம்ம மனசில் ஒரு கேள்வி வந்தாலே ஏதோ ஒரு வீடியோ வடிவிலையோ ஏதோ ஒரு அப்படியே ஒரு ஸ்பார்க் மாதிரி அவர் அந்த சொல்லு வந்துடும் வந்துடும்.
வந்ததுங்க ஐயா. எனக்கு இன்னும் கூட எனக்கு வந்து இன்னும் அழு எங்கள் வீட்டில் கேட்டால் என்ன அழுகுறேன் நான், என்ன தெரியல, ஆனந்தமாக வந்துச்சு. ஐயா நேரில் வந்து எனக்கு வந்து சொல்லிட்டு போன மாதிரி ஒரு நேரில் வந்து ஒருத்தர் கேட்குறாரு, இந்த மாதிரி ஆப்ரேஷன் பண்ணியிருக்கேன், நான் பாடம் பண்ணலாமான்னு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நான் ஆப்ரேஷன் பண்ணி பதினஞ்சு நாள் தான் ஆச்சு. ஐயாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்டு நீங்கள் பண்ணாதீங்கன்னுட்டீங்க. ஆனால் அன்னைக்கு ஐயாவே நேரில் வந்து எனக்கு சொல்லிட்டு போனார். அது எனக்கு எனக்கு
புண்ணியவான்கள். நல்லா சாமி.
ரொம்ப சந்தோஷம். இப்போ நான் பாடம் பண்ணல பண்ணலை ஐயா.
ஆ பண்ணுவாங்க.
ஆனால் வந்து ஏன்னா பண்ணாமல் என்னால் இருக்க முடியல. ஆனால் ஐயாவுக்கு முன்னாடி உட்காந்து அரை மணி நேரமாவது உட்காந்தாதான் என் மனசை திருப்தியாக இருக்குது. அது பண்ணலை, கண்ணை மூடிட்டு பண்ணுறேன் ஐயா.
உட்காருங்க, கண்ணை மூடி உட்காருங்க.
எனக்கு இன்னும் கூட எனக்கு பதட்டமாக பேச்சு வரலங்க ஐயா. அவர் எப்படி என்னை வந்து அப்படி வழி நடத்துனாருன்றது எனக்கு இன்னும் தெரியல. எப்படின்னு
நம்பிக்கை வச்சா யாரும் கை விடுறதில்ல சாமி. அது கடவுளாக இருந்தாலும் குருவாக இருந்தாலும் நம்பணும்.
அதான் ஐயா
நம்ம நம்பிக்கை தான் நம்மளை காப்பாற்ற போகுது.
உண்மைங்க ஐயா. எனக்கு எங்கள் எங்கள் ஒய்ஃபு சொன்னாங்க, நீங்கள் முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு போ, உன்னால் ஒன்றுமே பண்ண முடியாது, கால் ஃப்ராக்சர் தான் ஆயிருக்கு. நான் மறுநாளே நான் ஆஃபீஸுக்கும் போனேன், பாடமும் ஒரு முக்கால் மணி நேரம் பண்ணேன். எப்படி பண்ணன்றதுலாம் இன்ன வரைக்கும் ஹாஸ்பிட்டலுக்கே போகல ஐயா. இந்த அடிபட்டு நான் டாக்டர்கிட்ட போகவே இல்லை, எதுவுமே பண்ணல.
ம்
அன்னைக்கு ஐயா வந்து விபூதி எடுத்துருக்கோம், ரத்தம் வந்துடுச்சு. இங்கே இந்த இடத்துல ரெண்டு இடத்துல ரத்தம் வந்துடுச்சு.
ம் ம்
அந்த ரத்தத்தில் ஐயா கொடுத்த விபூதி வச்சேங்க ஐயா. எப்படிதான் ரத்தம் நின்றுச்சுன்னு தெரியலங்க ஐயா. உடனே நின்றுச்சு, எதுவுமே வேச்சு விட்டு எதுவுமே ஆகலை. ரத்தம் நின்றுச்சு, எல்லாம் சரியா போச்சு. மறுநாளே என்ன ஆஃபீஸ் போயிட்டேன் ஐயா. இது எல்லாருக்கும் சொல்றேன், உண்மையாக ஐயாவை நேசிக்கிறவங்களுக்கு ஐயா ஒரு நாளும் கைவிட மாட்டார் ஐயா. ஓ, அது உண்மை.
நல்லா
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு.
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது, நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது, கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு, போலி வாக்கம் பற்றி தங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.